வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இன்னும் சில பிளட் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க, அதுக்கு உண்டான ரீசனும் எதுக்காக எடுக்கிறோம், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹெச்ஐவி டெஸ்ட்டு வந்து எடுக்கிறது வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஹெச்ஐவியால் உமன் இன்ஸ் இன்ஃபெக்ட் ஆகிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைக்கு வந்து அந்த வைரஸ் கிருமி பரவாமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகம். அதாவது தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேலே அந்த குழந்தைக்கு வந்து ஹெச்ஐவி பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஆன்டி ரெட்ரோ வைரல் ட்ரக்ஸ் அப்படின்ட்டு அதை எடுத்து ப்ராப்பராக யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு போகிறத வந்து தடுத்து குழந்தைய வந்து நல்லா முழு உடல் நல நலத்தோடு வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அதிகப்படுத்தி தர முடியும். லேட்டஸ்ட்டாக கூட சில நியூஸஸ் வந்துச்சு, அதாவது தெரியாமல் ஹெச்ஐவி இருக்கிற பிளட்டை ஏற்றுனால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அது மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைக்கு ஹெச்ஐவி வராமல் தடுத்து தடுக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி டைமில் வந்து குழந்தையை காப்பாற்றுறதுக்காக இந்த டெஸ்ட்டு எடுக்கிறது காமனான ஒரு விஷயம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து இப்போ வந்து ஹெச்ஐவிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. முன்ன வந்து ஆள் ஆட்கொல்லி அப்படிம்பாங்க, இப்போ வந்து அந்த மாதிரி விஷயம் கிடையாது. ம மருத்துவம் வந்து எவ்வளவோ வளர்ந்துட்டனால ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவரும் பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு வாழ்க்கையை ஒரு வாழ்நாள் மூலம் வாழ்நாள் முழுக்க வாழ முடியும், மெடிசனை ப்ராப்பராக எடுத்துக்கிறது மூலிமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி, அந்த டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி வந்து எடுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா லிவரில் வந்து ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் அட்டாக் ஆயிருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குழந்தைக்கு டிரான்ஸ்மிட் ஆயிரும். ஸோ வந்து ஹெப்படைட்டிஸ் பி வந்து இருக்கிற பட்சத்தில் அதுக்குண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் வந்து ஹெச்சிவி அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஹெப்படைட்டிஸ் சி வைரஸை கண்டுபிடிக்கிறதுக்காக பண்ணுற டெஸ்ட்டு. இது வந்து இது இந்த டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா காமனான ஒரு டெஸ்ட். சில ஹாஸ்பிட்டலில் இந்த டெஸ்ட் எல்லாமே பண்ணுவாங்க. சில ஹாஸ்பிட்டலில் வந்து இதோட கம்மியான டெஸ்ட்டுகள் கூட பண்ணலாம், சில டைம் வந்து அதிகமான டெஸ்ட்டுகள் கூட பண்ணலாம். பட் இதெல்லாம் வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காமனாக பண்ணுற டெஸ்ட். அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்ஹெச் அப்படிம்பாங்க. அதாவது தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனோட லெவல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து செக் பண்ணுற ஒரு டெஸ்ட். இது வந்து எப்படின்னா தைராய்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த கிளாண்டு வந்து ஒரு சில ஹார்மோன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது அனிமல் கிங்டமாக சேர்ந்த எல்லா உயிரினங்களுக்கும் இது ஒரு காமனான கிளாண்டு. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உடலில் டைஜஷன் நடக்கிறதுக்கும் மற்ற மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஹார்மோன். ஒருவேளை இந்த ஹார்மோன்ஸ் வந்து கம்மியாக சுரக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரெயினுக்கு வந்து ஒரு சிக்னல் போயிடும், ஹார்மோன் கம்மியாக இருக்குது, ஸோ வந்து ஸ்டிமுலேட் பண்ணிவிடு அப்படின்ட்டு வந்து தைராய்டு ஸ்டிமுலேட்டிங், அதாவது தைராய்டு கிளாண்டில் இருக்கிற ஹார்மோன்ஸை வந்து அதிகப்படுத்து அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு ஹார்மோனை வந்து பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணும். அந்த அதனால தான் பார்த்தீங்கன்னா தைராய்டு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தைராய்டு கிளாண்ட் ஒழுங்காக ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக உற்பத்தி ஆகிற தைராய்டு ஹார்மோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தையோட நியூரோ நியூரல் டியூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நரம்பு மண்டலம், இது ப்ராப்பராக டெவலப் ஆகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஎஸ்ஹெச் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து டேப்லெட் எடுத்து அதை வந்து ரெடி. ஸோ இந்த டிஎஸ்ஹெச் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து பிரெயினால் அதிகமாக சுரக்கப்பட்டது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக தைராய்டு டேப்லெட்ஸ் இருக்குது, அதை வந்து ரெகுலராக எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கம்பல்சரியான ஒரு விஷயம். இந்த டேப்லெட்ஸ் தைராய்டு டேப்லெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப சேஃபான டேப்லெட். அதை பற்றி என்ன எந்த ஒரியும் நம்ம பண்ண தேவையில்லை. அதே மாதிரி இந்த டேப்லெட்டோட எம்ஜி வந்து எந்த அளவுக்கு ஹார்மோன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாறு மாறுபடும். அது வந்து டாக்டர் தான் வந்து இவ்வளோ எம்ஜி எடுத்துக்குவாங்க அப்படின்ட்டு ப்ராப்பராக நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்மளோட கடமை. ஸோ இந்த டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே வந்து சரியாக இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த டெஸ்ட் எல்லாமே எடுக்கிறோம். இது வந்து டெஸ்ட்டு வந்து இதில் காமனான டெஸ்ட், இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எடுக்க சொல்லலாம். பேஸ்ட் ஆன் ரிஸ்க் ப்ரொஃபைல், அதாவது ரிஸ்க் அதிகமாக இருந்துச்சுன்னா டெஸ்ட் அதிகமாக சான்சஸ் அதிகம். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நாம் இன்னும் சில தகவல்களை தெரிஞ்சுக்குவோம். நன்றி.